Thanks madam, கர்டசிக்காக கேட்டேன் என்றாள் அக்ஷயா. ஹாஸ்பிட்டலை விட்டு கீழே இறங்கும் போது பலவற்றையும் யோசித்து பார்த்தாள். அக்ஷயாவின் மனம் நொந்து போனது. இடிந்து போய் ரிசப்ஷனில் கிடைக்கின்ற ஒரு நாற்காலியின் மீது அமர்ந்தாள். கடவுளே, ரூபினிக்கு எதுவும் ஆகக்கூடாது. பாவம், நான் இந்த நிலைமைக்கு ஒரு காரணமாயிட்டேன்னு குணமாகி வந்துடணும். அவள் மனம் குழம்பிய குட்டை போல் தெளிவற்றிருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் கண்ணில் ஒரு செல்ஃப் பட்டது. அதில் சில புத்தகங்களும் பத்திரிகைகளும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அப்படியே விரல்களில் புரட்டும்போது அம்மாவின் நாவல் சில புரண்டன. சலிப்புடன் ஒதுக்கிவிட திரும்பும்போது யாரோ இரண்டு பெண்கள் அம்மாவின் நாவலை கையில் வைத்தவாறு ஆழமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இவளால் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. இந்த நாவலில் வருகிற வசந்தி கேரக்டர் பத்தி என்ன நினைக்கிற என்றாள். வெளி நிறத்தில் சுடிதாரும் டாப்ஸும் அணிந்த கலா, அவளை ரொம்ப பிடிவாதக்காரியாக காட்டியிருக்காங்க என்றாள். பதிலுக்கு ஊதாய்ப்பூ நிறத்தில் புடவை அணியிருந்த கமலி, இந்த காலத்துல பொண்ணுங்க அப்படிதான், பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சாதிப்பாங்க. அப்படி இருந்தாதானே காதல்ல ஜெயிக்க முடியும் என்றாள் பதிலுக்கு கமலி. அப்படியும் சொல்லிட முடியாது, பெரும்பாலும் தோத்துதானே போகுது. அதர் சைடுன்னு ஒன்று இருக்கத்தானே செய்யும். நாம் நல்லதே எடுத்துக்கிட்டு பேசுவோம். கலா, நானும் ஒருத்தனை சின்சியரா லவ் பண்ணினேன். வீட்டில் ஒத்துக்கல. ஒத்துக்க மாட்டாங்களேன்னு பேரண்ட்ஸ் தான் என்றாள் கமலி. அப்புறம் என்னாச்சு? காதலை கைவிட்டுட்டு அப்பா கட்டின மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டினேன். இப்ப நல்லா தானே இருக்க, 2 குழந்தைக்கு திருப்தி கொண்டாள் கமலி. சில வினாடிகள் அமைதிக்கு பிறகு, நீ எங்கேயாவது லாக்கான அனுபவம் உண்டா கலா என்று கேட்டாள் கமலி. ஓ நோ நோ, நான் ரொம்ப நல்ல பொண்ணு. படிச்சு முடிஞ்சு வேலை கிடைக்கல. மாமா பையனை பிடிச்சு கட்டி வச்சுட்டாங்க. எனக்கு விருப்பம் இல்லைதான், வேற வழி இல்லை, பண்ணிட்டேன் என்றாள் கலா. சரி, டாக்டர் வந்துட்டார் போல, நமக்கு முன்னால ஒருத்தர் போகணும், அப்புறம் நாம தான். இப்ப அந்த நாவலுக்கு போவோம் என்றாள் கமலி. நாவலை புரட்டியவாறு, நான் அந்த வசந்தியோட அம்மாவை இருந்தா கண்டிப்பா அவ மேல எகிறிடுவேன் என்று கோவப்பட்டாள் கமலி. அப்படியெல்லாம் நீ செய்ய முடியாது. பொட்ட பசங்க ஏதாவது ஒரு அஸ்திரத்தை வீசி நம்மள கவுத்துருவாங்க. இந்த கதையிலும் அப்படிதான் நடந்த மாதிரி காட்டிட்டு அவ விரும்புற பையனுக்கே கட்டி வச்சு அவ நினைச்சத சாதிச்சுட்டு தானே நினைக்கிற.
ஆமா கலா, அதுதான் இல்ல, நான் முழுசையும் படிச்சுட்டேன். 6 மாசம்தான் வாழ்ந்திருப்பாங்க என்று பரிதாபப்பட்டாள் கமலி. அப்புறம் கலா கேட்டாள் ஆர்வத்தோடு. கீரையை படிச்சுட்டு தண்டை தூக்கி எரிஞ்ச மாதிரி எரிஞ்சிட்டு அவன் போயே போயிடுறான். காதலிலே வெற்றி, வாழ்க்கையிலே தோல்வி என்றால் நிதானமாக கலா. அப்படிதான் அந்த நாவலே முடிச்சிருப்பாங்க என்று பதிலளித்த கமலி அந்த நாவலை செல்ஃபில் சொருகினாள். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அக்ஷயா நீண்ட பெருமூச்சு விட்டாள். இது வெறும் கதை, கற்பனை, வீணாக எதற்கு மனசை குழப்பிக்கணும்? சரி, அது கிடக்கட்டும். இப்ப நம்ம கதைக்கு வருவோம். நீ இப்ப செய்ய போறது நல்லாவா இருக்கு என்று கேட்டாள் கமலி. அவள் லேசாக தொண்டையை செருமினான். கன்சீவ் ஆகிறது எவ்வளோ பெரிய தவம், கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம். அதை கலைக்கிறதுக்கு எந்த பொண்ணாவது விரும்புவாளா என்று விழிகளை துடைத்து கொண்டாள் கமலி. இதை கேட்டதும் அப்படியே அதிர்ந்து போனாள் அக்ஷயா. பாவம், என்னாச்சு, இப்படி ஒரு பிரச்சனையா? ச்ச! அக்ஷயாவின் உள்ளத்தில் கழிவிறக்கம். ஏன் கமலி, உன் புருஷனுக்கு பிடிக்கலையா என்று அவள் பிடரி மீது ஆதரவுகளை போட்டாள் கலா. கமலி கைக்குட்டையால் முகத்தை மூடிக்கொண்டு விம்பினாள். ஆமா கலா, அவர் இப்ப வருவாரு, அபான் செய்யலாம்னு டாக்டர் கிட்ட சொல்ல போறாரு. மீண்டும் அவள் தேம்பி தேம்பி அழுதாள். கமலி, யாரு? வாங்க செவலி பெண் அழைக்க அக்ஷயா விக்கித்து போனவளாய் கடந்து போன அவர்களை பார்த்து கொண்டிருந்தாள். சின்னு எப்படியும் வருவான். அக்ஷயாவின் மனம் ஏங்கியது. அவள் நினைத்த மாதிரியே சிறிது நேரத்தில் அவன் பார்க்கிங் ஏரியாவிலிருந்து தலையை குனிந்தவாறே வந்து கொண்டிருந்தான். அவனை தொலைவில் பார்க்கும்போதே அக்ஷயா அதிர்ந்து போனாள். பழைய சின்ன தொலைந்து போயிருந்தான். இந்த அழகனுக்கு என்ன வந்தது? அதற்குள் இப்படி உருமாறி விட்டான். வேண்டுமென்றே அவள் முன்பு போய் எதிர்முட்டு முட்டினாள். முகத்தை மேலே உயர்த்தி பார்த்ததும் ஒரு நிமிடம் ஆடி போனான். அவளை பார்த்ததும் அவளுக்குள் ஒரு கழிவிறக்கம். உடனே அவள் கரத்தை பிடித்து தடதடவென்று அப்பாலை இழுத்து கொண்டே போனான். சின்னு, என்ன பண்ற? என்னாச்சு உனக்கு? சற்று ஒதுக்குப்புறமாக சென்றதும் அவள் கரத்தை அள்ளி முகத்தில் அடித்துக்கொண்டு கேவி கேவி அழுதான். அக்ஷயாவுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. இருந்தாலும் அவன் செய்கை அவளுக்கு துயரத்தை வரவழைத்தது. ரூபினியை பாத்தியா? அவன் கேவலுடன் கேட்டான். பார்க்கலான்னு தான் போனேன், ஆனா பார்க்கிற நிலைமையில அவ இல்ல. அவள் கவலையை படிந்த அந்த முகத்தை பார்த்து கொண்டே நின்றிருந்தாள். இந்த நிலைமைக்கு காரணமே நான் தான் அக்ஷயா. அவள் புருவம் சுருக்கிற்று, கண்கள் வியந்தன. இவன் என்ன சொல்றான்? உனக்கு விஷயம் தெரியாது, இப்படி வா உட்காரு சொல்றேன். இருவரும் ஒரு திட்டின் மீது அமர்ந்தார்கள். ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு தெரியுமா?
பிக் மாலிலிருந்து வர்றப்ப மழை கொட்டி இருக்கு. ஆட்டோ ரேமன் துணிக்கடையை திருப்பத்தில வர்றப்ப சற்றென்று அசபில் ரூபினி மாதிரியே அவளேதான். நான் அவளை பார்த்துட்டேன். நான் ஓரமா மலையில நிக்கிறதா அவளும் பார்த்துட்டா. சின்ன சின்னன்னு தலையை வெளியே நீட்டவும் சைல நின்றுட்டு இருந்த டவுன் பஸ் மேலே எதிர்பாரா விதமா ஆட்டோ உரசிய நிலை தடுமாறி கவிழ்ந்துருச்சு. உடனே அவ தலை குப்புற கீழே விழுந்து மயங்கிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மயங்கி கிடக்கிற அவளை தூக்கி மடியில போட்டுட்டு கொற்ற மலையில ஒரு டாக்ஸி வந்துச்சு. அவளை தூக்கி போட்டுட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கேஷ் வார்டில் அட்மிஷன் போட்டுட்டு அவனால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. கேன்டீனை விட்டு சின்னத்துடன் ரூபினி வெளியேறியதை இந்த சூழ்நிலையிலும் அக்ஷயா வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பவில்லை. இந்த சின்னசாமி என்ன இப்படி ஏடாகுடமா பேசுறான்? ஆக்சிடென்ட்ல சிக்கினவளை இவனால காப்பாற்றி இருக்கிறான். உண்மையை சொன்ன போனால் இந்த நிலைமைக்கு நான் தானே காரணமாக இருக்க முடியும். சிந்தனை வாய்ப்பட்டிருந்த அக்ஷயாவை சின்னசாமி தட்டி எழுப்பினான். அவ இப்ப எப்படி இருக்கா? விசாரிச்சியா? விசாரிச்சேன். இப்ப எதுவும் சொல்ல முடியாதான். எனக்கும் அந்த ரூம்ல இருக்க பிடிக்கல. அந்த அம்மாவோட முகத்தை பார்க்கவே சங்கட்டமா இருக்கு. அக்ஷயா. அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மாலினி ரூபினியின் சிஸ்டர் கீழே வந்தாள். இவனை பார்த்ததும், அண்ணா மேல போங்க, அம்மா தனியா இருக்காங்க என்றவாறு அக்ஷயாவை பார்த்து வறட்சியாய் சிரித்தாள். நான் வீடு வரைக்கும் போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன் என்றவள் அவன் பதிலுக்கு காத்திராமல் டூ வீலர் எடுக்க போனாள். பாவம் சின்ன, ஆம்பளை இல்லாத நேரத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவளோட அப்பா ட்ரைனிங் முடிஞ்சு வர்றதுக்கு நாளாகும் என்றாள் அக்ஷயா. யாரோட அப்பா? ரூபினியோட அப்பா தான். உனக்கு எதுவுமே தெரியாதா? அந்த அம்மா சொல்லலையா? அவள் கழுத்தை அப்படியும் இப்படியும் ஆட்டினாள். அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர், வேறொருத்தியோட ஹைதராபாத்ல இருக்காரு, திரும்பி வரமாட்டாரு. சகாதேவன் பேரு. அவளால் இதனை ஜீர்ணிக்கவே முடியவில்லை. ரூபினிக்கு காலேஜ் படிப்பை முடிக்கிறாளோ இல்லையோ, வீட்டோட மாப்பிள்ளையா பார்க்கணும் அந்த அம்மா விரும்புறாங்க. அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு. அவள் குலுங்கினாள். ஒருவேளை சின்னசாமியை பற்றி ரூபினி தன் அம்மாவிடம் மனத்திறந்து பேசியிருப்பாளோ? ஆனால் அவன் விருப்பம் வேண்டுமே, அதற்காகத்தான் என்னை நாடியிருக்க வேண்டும். எது எப்படியோ சின்னசாமிக்கு அந்த குடும்பத்தின் பேரில் இவ்வளவு அக்கறை எப்படி வந்தது? அதுவும் இந்த ஆக்சிடென்ட் தான் காரணமாக இருக்க வேண்டும். அதற்கு தன்னையே பலிகாடவாக்கி கொண்டு உள்ளூர காயப்பட்டு கிடக்கிற இவனை எப்படி மீட்டெடுப்பது? நீ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? அவள் சிந்தனை கலைந்தது. இனி எல்லாமே அவ சுகமாயிட்டு வந்த பிறகுதானே.
அவன் நீண்ட பெருமூச்சை உதித்தான். சரி, நான் மேலே வார்டுக்கு போறேன் நீ என்றான் சின்னசாமி. நான் காலேஜுக்கு போறேன், நீ வரலையா? அக்ஷயா கேட்டாள். இன்னும் 10 நாளைக்கு அந்த பக்கமே வரமாட்டேன், பிரின்சிபல் கிட்ட சொல்லிட்டேன். அப்ப ஹாஸ்பிட்டலே கதின்னு கிடக்க போறியா? அவள் வெடுக்கென்று நாக்கை கடித்து கொண்டாள். இப்படி சொல்லிருக்க கூடாதோ? அவன் தலையாட்டியை அவளை பார்த்தான். அவன் முகம் பாவம் மாறிவிட்டது. எதுவும் பேசாமல் லிப்டில் இருக்கும் பகுதிக்கு போனான். அவளுக்கு முன் முள் குத்தியது போன்ற உணர்வு. சின்ன ரொம்ப ஹேட் ஆகிட்டான் போலும். எதுவும் எப்படியும் இவள் கனவுகள் ஆபத்தாக வந்து முடிந்து விடுமோ என்று கலங்கவே செய்தாள். இதற்கிடையே ஒரு சிலர் இரண்டாவது தளத்துக்கு அறக்க பறக்க ஓடினார்கள். ஏன், என்னாச்சு? ஏடாகுடமா ஏதாவது நடந்திருக்க வேண்டும். அவனுக்குள் மெல்ல பரவும் ஒரு அனோமதி வழி. ஐசியூவிலிருந்து ரூபினியை ஒரு வெள்ளை துணியால் போர்த்தியவாறு ஸ்ட்ரெச்சரில் வைத்து அறையில் அவள் அம்மா கல்பனா மயங்கிய நிலையில் வெட்டுண்ட மரம் போல் சரிந்த நிலையில் கிடந்தாள். பிரேம் செய்யப்பட்ட இந்த அசாதாரணமான காட்சிக்குள் சின்ன இடிந்து போய் கிடந்தான். ரூபினியின் இறப்புச் செய்தி காட்டுத் தீவி போல் பரவிற்று. கல்லூரியே அலோகலமாய் மாறிப்போனது. ரூபினி வீட்டில் துக்கம் விசாரித்தவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் அக்கம் பக்கம் இருந்தவர்கள் எல்லாம் திரண்டிருந்தார்கள். மற்றபடி கிட்டத்தட்ட கல்லூரியே குமுளியிருந்தது. ஒரு பக்கம் சின்ன சவம் போல் அசைவற்று நின்றிருந்தான். மறுபக்கம் அக்ஷயா வரப்போக இருப்பவர்களுக்கு காபி பிஸ்கட் பரிமாறுவது போன்ற சின்ன சின்ன அலுவல்களை உறவினர்களோடு இணைந்து செய்து கொண்டிருந்தாள். இன்னும் சில மணி நேரங்களில் காட்சி மாறிவிடும். ஆனால் மனதில் கோலம் போட்ட அழியாத சோகம் மாறிவிடுமா என்ன? அவ்வப்போது அக்ஷயா சின்ன அருகே ஒட்டியவாறு அவனை ஆற்றுப்படுத்திக் கொண்டிருந்தாள். நேரம் கடந்து சடங்கு சம்பிரதாயமெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்தது. இரவு மெல்ல தன் போர்வையை விரித்தது. சின்னு சொன்னான், அக்கி நீ வீட்டுக்கு போ. போனவளை இன்னும் காணாமனா அவங்க பதட்டப்படுவாங்க. நான் இருக்கிறதுனால கவலைப்பட மாட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்னை பத்தி என்ன, பேச்சுலர் ரூம்ல இருக்கிறவன் தானே. அவள் எதுவும் பேசவில்லை. என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடு அக்கி, பிளீஸ். சின்னசாமி இன்னும் ஆறா துயரத்திலிருந்து விடுபடவில்லை. கிட்டத்தட்ட கல்லூரியிலிருந்து வந்த சாகங்கள் எல்லாருமே கலைந்து போய்விட்டார்கள்.
என்னையும் கொஞ்சம் தனியா இருக்க விடு. அவன் இப்படி சொல்வான் என்று அக்ஷயா எதிர்பார்க்கவில்லை. அவனை எப்படி தேற்றுவது? இன்னும் ரூபினி நினைவாகவே இருக்கிறானே. கூட பிறந்த அண்ணன் கூட இப்படி இருக்க மாட்டானே. இந்த தம்பி யாரு இப்படி விசனப்படுதே? ஒரு சிலர் அக்ஷயா காதுபடவே பேசிவிட்டு போனார்கள். அவளுக்கு ஆச்சரியம். ரூபினி கூட அவ்வளோ நெருக்கமா? அப்புறம் எப்படி அவனால் என்னையும் நேசிக்க முடிகிறதோ? அதெல்லாம் கண்டிப்பா இருக்காது. அவளுக்கு ஏற்பட்ட ஆக்சிடென்ட் தான் அவனை இப்படி நிலைக்குள்ளேயே செய்திருக்கும். சின்னு, நீ தப்பா நினைக்கலனா ஒன்னு கேக்குறேன். நானும் இங்கேயே இருந்துக்கிறேன். அவன் உடனே சிலிர்த்து போய், என்ன அக்கி புரியாம பேசுற? நான் தனியா ஒரு ரூம்ல இருக்கேன். நான் இங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நீ பொண்ணா இருந்துட்டு வரப்போற பக்கமெல்லாம் தங்கிட்டே வீட்டுல தேட மாட்டாங்களா? அப்போ ஒரு நாள் நடராத்திரி வந்தியே, அது எவ்வளோ பெரிய தப்பு என்றான். இல்ல, இங்க மாலினி இருக்கா, அவ சித்தி இருக்காங்க, அவங்களோட நானும். அக்கி, நீ பேசுறது சரியில்லை. நம்ம காலேஜ்ல இருந்து வந்தவங்க இப்ப யாராச்சும் இருக்காங்களா? அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு போயிட்டாங்க இல்லையா என்றான் சின்னசாமி. அது மாதிரி நீங்களும் இருக்க வேண்டியது தானே என்ற அக்ஷயா மீண்டும் நாக்கை கடித்து கொண்டாள். இப்படி பேசியிருக்க கூடாதோ? அவன் முகம் வேறுபட்டது. முடியாது அக்கி, என்னால அப்படி இருக்க முடியாது. இப்ப அவங்களுக்கு வேண்டியது ஒரு ஆம்பளை துணை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில அதை நான் ஏத்துக்கிறது தான் நல்லது. எனக்கும் ஒரு கடமை இருக்கு. நானும் உங்களை தனியா விட முடியாது. அவன் தலையில் அடித்து கொண்டான். இவளை எப்படி வழிக்கு கொண்டு வருவது? அப்பொழுது மாலினி வெளியே வந்து, அண்ணா, நீங்களும் அக்காவும் உள்ள வருவீங்களாமா? அம்மா கூப்பிடுறாங்க. இருவரும் உள்ளே போனார்கள். தம்பி, இப்ப மணி என்ன தெரியுமா? போமா, ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க. அம்மா, எங்களுக்கு என்னம்மா, வந்தவங்களை கவனிக்க நாங்க இப்ப கிளம்புறோம் என்றான் சின்னசாமி. நீங்க போங்க. வேண்டாங்களே, முதல்ல போய் சாப்பிடுங்க. மாலினி, இவங்கள உள்ள கூட்டிட்டு போ என்றாள் கல்பனா. இருவரும் சாப்பிட்டு விட்டு வெளியே வர கல்பனா சின்னசாமியை அழைத்தாள். தம்பி, ஒரு யோசனை, இந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டு வா, நீ இருந்துட்டு காலையில போலாமே. உடனே சின்னசாமி, நானும் இவகிட்ட அதை தான் சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறா, இவளும் உங்களுக்கு துணையா இருப்பாளாம் என்றான். வேண்டாம்மா, பேரண்ட்ஸ் தேடுவாங்க, நாளைக்கு காலேஜ் இருக்குல்ல, தம்பி இருக்கட்டும், கொஞ்சம் உதவியா இருக்கும் என்று அக்ஷயாவை பார்த்தாள் கல்பனா. அதுக்கில்ல, நான் இங்க இருக்கிறது பேரண்ட்ஸுக்கு தெரியும். வேண்டாமா, இங்க இப்ப என் துணை தேவையில்லை. சிஸ்டர் இருக்காங்க, பக்கத்து வீட்டுல எல்லாம் நல்ல பழக்கம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. போயிட்டு வேணும்னா நாளைக்கு வாமா, தம்பி கூட்டிட்டு போய் ஆட்டோல வச்சுட்டு வா என்றாள் கல்பனா. சிறிது நேரத்தில் ஆட்டோ வந்தது. அக்கி, திரும்பவும் சொல்றேன், கொஞ்ச நாளைக்கு என்னை தனியா இருக்க விடு பிளீஸ். அவள் எதுவும் சொல்லாமல் ஆட்டோவில் ஏறினாள். வைகறை நிர்மலமாக விகசித்து இரவு மலையில் உலகமே துப்புரவாகிவிட்ட உணர்வு. ஆனாலும் இரவு பூரா தூக்கமில்லை. சின்னச்சாமி படுக்கையில் சோமல் முறித்தான். ரூபினி வீட்டுக்கு எதிரே இருக்கும் ஒரு வீட்டு மாடிதான் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்தது. அதில் குடியிருக்கும் வேலவன் சார் ரூபினி குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கம். நேற்று முழுவதும் அவரும் கூடவே இருந்தார். சின்னச்சாமி ஈடுபாட்டை அவர் நன்கு கவனித்து அவன் பேரில் ஒரு இனம் தெரியாத பரிவு அவருக்கு. வேலவன் சார்தான் எழுப்பிவிட்டார். குட் மார்னிங் தம்பி. குட் மார்னிங் சார் என்றான் சின்னச்சாமி பதிலுக்கு. காஃபி வந்தது. குளித்ததும் அயற்சி ஓரளவுக்கு நீங்கியிற்று. டிஃபன் முடித்துட்டு, அங்கிள் அங்கே போலாமா? காலையில சில காரியம் எல்லாம் பேசணும்னு சொன்னாங்க என்றான் சின்னச்சாமி. இருப்பா, மெதுவாய் பேசலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. பாவம் ரூபினி எனக்கு பிடிக்கும். அங்கிள் அங்கிள்னு வாய் நிறைய கூப்பிட்டுட்டு கண்ணுக்குள்ளேயே நிக்குது. துயரம் பொங்கும் அவரது கண்களை சின்னச்சாமி பார்த்து வியகுலப்பட்டான். இரு சாவகாசமாய் போல அந்த மாலினி வந்து கூப்பிட்டதும், தம்பி ஒரு விஷயம் கேட்கலாமா? என்ன சார்? சொல்லுங்க. நேத்து பூரா உன் கூட இருந்துச்சே அந்த பொண்ணு யாரு? ஓ, அவ பேரு அக்ஷயா, காலேஜ் மெட்டு தான். உன்னை விட்டு நகரவே மாட்டிக்குது என்றார் சிரித்தவாறு. ஆமாம் சார், நான் ரூபினி அவ மூணு பேருமே ஒன்னாவே இருப்போம் என்றான் சின்னச்சாமி விகற்பமின்றி. வேலவன் புரிந்து கொண்டார். மேற்கொண்டு விசாரிப்பதில் நியாயமில்லை என்று வாழ விழுந்து விட்டார். இருவரும் ரூபினி வீட்டுக்கு போனார்கள். பந்தலின் ஓரத்தில் ஒதுங்கி கிடந்த நாற்காலியில் அமர்ந்திருக்க மாலினி தேநீர் கொண்டு வந்து கொடுத்தாள். பெரும்பாலும் அமைதியாகவே இருந்தது. அவர்களுக்கெதிரே கல்பனாவும் அவள் அக்காவும் தங்கமும் வந்து மாட்டார்கள். கல்பனா இருவரையும் கையெடுத்து கும்பிட்டாள். நீங்க செய்த உதவிகள் விழிகள் பொழிந்தன. என்னம்மா நீங்க இதெல்லாம் ஒரு மனிதாபிமானம்தான். ரூபினி என் பொண்ணு மாதிரி. இனி என்னை யாருமா அங்கிள் அங்கிள்னு கூப்பிடுவா? அவன் நம்மளையெல்லாம் விட்டுட்டு போனதை ஏத்துக்கவே முடியல. வேலவன் இலசை செருமினார்.
இந்த தம்பி யாருன்னு தெரியாது. இருந்தாலும் கல்பனா கேவி கேவி அழுதாள். அவனும் குமைந்து போனான். சார், நாங்க வீடு காலி பண்றோம். சிஸ்டரோட கரூர் போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம் என்றாள் கல்பனா பெருமாளுடன். ஆமாம், அது நல்ல முடிவுதான். இங்கு இருந்தாலும் துக்கம் தணியாது என்றார் வேலவன் தலையை கவிழ்ந்தவாறு. அம்மா, நாங்க நல்ல விதமா உங்களை அனுப்பி வைக்கிறோம். வீடு காலி பண்றது, பேக்கிங் எல்லாம் நான் பாத்துக்கிறேன். எப்ப போறீங்க என்றான் சின்னசாமி. ஹவுஸ் ஓனரை பார்த்து இந்த மாசம் வாடகை போக அட்வான்ஸை திருப்பி வாங்கணும். மத்தபடி கமிட்மெண்ட் வேற எதுவுமே இல்லை என்றாள் கல்பனா. அம்மா, நீங்க எதுக்கும் அலைய வேண்டாம், அதை நான் பாத்துக்கிறேன் என்றார் வேலவன். உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. வெள்ளிக்கிழமை முடிஞ்சா காலி பண்ணிடலான்னு யோசிக்கிறோம். சரிங்கம்மா. இருவரும் இருக்கையை விட்டு எழுந்தார்கள். ஏறக்குறைய 10 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. தனிமை எவ்வளவு துயரமானது என்பதை மெல்ல உணரத் தொடங்கினான் சின்னசாமி. அதனால்தான் வலியின் ஈனக்குரலையும் கண்ணீர் பெருக்கையும் இயற்கை அளித்துள்ளதோ. அக்ஷயாவிடமிருந்து எந்த தொடர்பும் இல்லை. அவளை ஏன் அப்படி கடித்து கொண்டேன்? அவள் பேரில் ஒரு கரிசனை. ஆனாலும் ரூபினியுடைய வடிவம் அவன் மனசில் அப்படியே அழியாத ஓவியம் போல் இருந்தது. இனி அவள் திரும்ப வரப்போகிறாளா? அவளை நினைத்து நினைத்து காயப்பட்டு கொள்வதில் என்ன பயன்? அவன் தன்னையே தேற்றிக் கொண்டான். ஒவ்வொரு நாளும் ஒரு பூ மாதிரி மலர்கிறது. அதில் பொதித்து கிடக்கும் ஒவ்வொரு இதழும் ஏதேனும் ஒரு பதிலை செய்தியாய் சொல்லிவிட்டு தானே உதிர்ந்து போகிறதே. அன்றைய தினமும் இப்படியாக உதிர்ந்து சுமார் 8 மணி அளவில் சின்னசாமியை பார்க்க வேலவன் சார், அவருடன் யாரோ ஒரு புதியவர். தம்பி, இவர் உன்னை பார்க்கணும்னு வந்திருக்கிறார் என்றார் வேலவன். வாங்க சார், உள்ள வாங்க. உள்ளே வந்த பின்னரும் பொம்மை மாதிரி அவர் மௌனமாயிருந்தார். நடுத்தர வயது, முன் வழுக்கை, முகத்தில் லேசாய் சுருக்கம், அதை காட்டிலும் இறுக்கம். தம்பி, இவர்தான் ரூபினியோட அப்பா சகாதேவன் சார். வேலவன் அவரை அறிமுகம் செய்து வைக்க அவர் தம் தலையே நிமிரவே இல்லை. சின்னசாமி அதிர்ந்து போனான். சகாதேவன்? அவன் வேண்டா வெறுப்புடன் அவரை பார்த்தான். தம்பி, பேசி ஒரு நல்ல முடிவெடுங்க, நான் கிளம்புறேன். வேலவன் உடனே சென்று விட்டார். அவர் தோற்றம் அப்போதைக்கு அவன் மனசை கிளறியது. சகாதேவன் பேச ஆரம்பித்தார். நான் யார நம்பி போனனோ அவ என்னை ஏமாத்திட்டா. அடியால வச்சு மிரட்டி இருக்கிற காசு பணத்தை எல்லாம் சுருட்டி விரட்டிட்டா. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கதியா அந்த ஊர்ல இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு வந்துட்டேன். இங்க வந்த பிறகுதான் எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன் தம்பி.
அவர் குலுங்கி குலுங்கி சிறுபிள்ளை போல அழுதார். சின்னச்சாமி மோவாயை தடவியவாறு யோசித்தான். அவரை பேசட்டும் என்றிருந்தான். இது துயரத்தின் காலம். ஒரு மனிதனுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு தானே. கடைசியா ஒரு உதவி தம்பி, என்னை கரூர்லயே அவங்க கிட்ட கொண்டு போய் விட்டுருப்பா. கண்களில் கெஞ்சலான பார்வை, குரலில் தொய்வு. வயதில் மூத்த ஒரு மனிதன் கூனி குறுகி போய் நிற்க, சார் முதல்ல குளிச்சுட்டே ரெடியாகுங்க, டிஃபன் சாப்பிடுவோம், அப்புறமா யோசிப்போம். எதற்காக சின்னச்சாமி ஒரு முடிவுக்கு வந்து விட்டான். சிறிது நேரத்தில் வீட்டு ஓனர் வந்ததால் காலி செய்துவிட்டு அட்வான்ஸ் தொகையை திருப்பி பெற்றுக்கொண்டான். சார், கரூர் போறோம், உங்களை அங்க விட்டுட்டு நான் பூனே போறேன். செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. என்னோட பேரண்ட்ஸ் அங்கதான் இருக்காங்க. எனக்குன்னு இந்த ஊர்ல யாருமே இல்ல. அவன் விழிகளில் நீர் துளிர்ந்தது. தம்பி, என்னாச்சு? என்னால உங்களுக்கு ஏதாவது? அவருக்கு வியப்பாக இருந்தது. நத்திங் சார், கிளம்புங்க, ஆட்டோ வந்துருச்சு. கரூருக்கு போகணும்னா பஸ் ஸ்டாண்டு முதல்ல போகணும். அவனாலேயே நம்ப முடியவில்லை. இந்த பெரும் புலர்காலை இவ்வளவு சீக்கிரம் ஒரு முடிவை தரும் என்று. கரூர் டெக் சிட்டி யாரையோ பற்றி கவலை கொள்ளாமல் அது பாட்டுக்கு இயங்கிக் கொண்டிருந்தது. எல்லா நகரமும் அப்படித்தானே. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் கவலைப்பட போவதில்லை. தம்பி, ஒரு ஆட்டோவில் போயிருவோம். எனக்கு வீடு தெரியும். நேதாஜி ஸ்ட்ரீட்ல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும், அதுக்கு பின்னாலே வீடு. போய் பல வருஷம் ஆயிடுச்சு. பெரிய ஆலமரம் தான் லேண்ட்மார்க். அதையே இப்ப விட்டு வச்சிருக்காங்களான்னு தெரியல, சகாதேவன் சொன்னார். சின்னசாமிக்கு வியப்பாக இருந்தது. காலம் எப்படியெல்லாம் அவரை துவட்டி எடுத்து மீண்டும் இங்கேயே கொண்டு வந்து துப்பி இருக்கிறது. ஆட்டோ டிரைவருக்கு ரூட்டு தெரிகிறது. சார், நீங்க சொன்ன ஆலமரம் வந்துருச்சு, வீடு அதுதான், இறங்கிக்கங்க என்றான் ஆட்டோ டிரைவர். சார், நீங்க ஆட்டோவில் இருக்க போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன் என்றவாறு கீழே இறங்கினான் சின்னசாமி. யாரோ ஒரு பெண் முற்றத்தில் இருந்து பூச்செடிகளுக்கு நீர் வரத்தி கொண்டிருந்தாள். அடுத்த நொடி சின்னசாமி வியந்து போனான். அது ரூபினியின் அம்மா கல்பனா. அம்மா, சின்ன வந்திருக்கேன். திரும்பி பார்ப்பதற்குள் ஒரு ஆச்சரியம். அவளால் நம்ப முடியவில்லை. என்னம்மா, நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? இல்லப்பா, அக்காவும் மாலினியும் கோயிலுக்கு போயிருக்காங்க. நல்லா இருக்கியா தம்பி? என்ன இவ்ளோ தூரம் என்றாள் கல்பனா. உங்களை பாக்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு.
யாருப்பா அது? கூட்டிட்டு வா. ஆட்டோலிருந்து இறக்கினார் சகாதேவன், ரூபினியின் அப்பா. அவரை பார்த்த மாத்திரத்தில் முகம் சுளித்தவாறு கரங்களை இறுக்கிக் கொண்டு எதிர் திசையிலே திரும்பி நின்று கொண்டிருந்தாள் கல்பனா. அந்த மனிதன் ஓடிப்போய் அவள் கால்களில் விழாத குறையாய் விக்கி விக்கி அழுதார். அவள் முகத்தில் ஆராய் வடிவம் துயரம். அடுத்த நொடி தன் கணவன் நெஞ்சில் உதிர்த்த சரகம் போல சரிந்தாள். அந்த அபூர்வ காட்சியை கண்ட சின்னசாமி சொன்னான், அம்மா, ரூபினிக்காக என் வாழ்க்கையில எதையும் தர முடியல. எனக்காக இந்த வெகுமதியை நீங்க ஏத்துக்கங்க. நான் புறப்படுறேன். மெய்மறந்த கோலத்தில் நின்றிருந்த அவர்களுக்கு அவன் சொன்னது கேட்டிருக்கும் என்று தெரியவில்லை. எத்தனையோ இரவுகள் கனவுகள் அலையலையாய் தோன்றினாலும் எல்லாமே ஒரு கட்டத்தில் நீர்க்குமிழி போல கரைந்து போய்விடுகின்றன. அக்ஷயா, ரூபினி, ரோஹிணி, சின்னசாமி மனமென்னும் கோட்டையில் எரிந்த குத்து விளக்குகள் வெறும் பாத்திரம் போலாகிவிட்ட காலி மனத்துடன் சின்னசாமி ஆட்டோவுக்காக சாலையோரம் காத்திருந்தான். அப்பொழுது அவன் அருகே வந்து நின்று ஆட்டோவில் இருந்த அக்ஷயா தோல் பையுடன் இறங்கினாள். சற்றும் எதிர்பாராத சின்னசாமி உணர்வற்ற சவம் போல் நின்று கொண்டிருக்க ஒரு புதுமை போல் அவனை நெருங்கி அக்ஷயா அவன் தோள் பற்றி இறுக அணைத்து கொண்டாள். இந்த கதை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த கதை இன்னையோட இறுதி அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு கதையில சந்திக்கலாம். பாய்.